இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய தயாரிப்பில் 7ஆம் நாள் தயாரிப்பிற்காக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். தமிழில் ஒரு அழகான பழமொழி ஒன்று, தெரிஞ்சவன் சாதிக்கிறான், தெரியாதவன் போதிக்கிறான். நீங்க என்ன சாமி எங்களுக்கு சாதிக்க சொல்லித் தரீங்களா, இல்லை போதிக்க சொல்லித் தரீங்களா என்று பல நேரங்களில் எங்களை நோக்கி நீங்கள் கேள்விகள் நிறைய கேட்பதுண்டு, கேள்வி கணைகள் நிறைய தொடுப்பதுண்டும் கூட. இந்த நாளிலே இறைமகன் இயேசு நம்மை சாதிக்கக்கூடிய மனிதர்களாக அழைக்கிறார். எப்படி அவர் சாதிக்கக்கூடிய மனிதர்களாக நம்மை அழைப்பு விடுக்கிறார் என்று சொன்னால், அவருக்காக ஒரு 12 திருத்தூதர்களை அவர் நியமிக்கிறார். எதற்காக இறைமகன் இயேசு தமது சீடர்களை அவர் உண்டாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், கொண்டாட வேண்டும், எதற்காக அவர்களை தமது மக்களை நோக்கிய அந்த பயணத்திற்காக அழைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று, தமது அதிகாரத்தை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க; இரண்டாவது, பேய்களை ஓட்டி கடவுள் இருக்கிறார், உங்களை துணைக்கு அவர் இருக்கிறார் என்று சொல்ல; மூன்றாவது, நோயாளிகளை குணமில்லாதவர்களுக்கு சுகம் கொடுக்க. இயேசு எங்கெல்லாம் செல்ல வேண்டும் என்று நினைத்தாரோ அங்கெல்லாம் தனது அன்பு சீடர்களை, தனது அவர் அன்பாக அதிகமாக ஆழமாக நேசித்த தனது சீடர்களை அனுப்பி வைத்தார். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆக இயேசுவிற்கு போதிக்க மட்டுமல்ல, சாதிக்கவும் தெரிந்திருந்தார். அப்படிப்பட்ட இறைமகன் இயேசுவை இந்த திருவருகை காலத்தில் நாம் எப்படி சந்திக்கிறோம் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால தான் புனித சீயன கத்திரினம்மா அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார், நான் மட்டுமல்ல, எனது நண்பர்களோடு இணைந்து நான் ஆண்டவரை புகழ்ந்து அவரது வருகையில் அவரது மகிழ்ச்சியில் நான் கொண்டாட வேண்டும், அந்த ஆனந்த கொண்டாட்டத்தில் நான் திளைத்திருக்க வேண்டும் என புனித சீயன்னா கத்திரினம்மா நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். ஆக இயேசு நம்மை சாதிக்க அழைக்கிறார், போதிக்க அல்ல. ஆக நாம் இந்த உலகில் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்பிக்கை நிறைந்த மனிதர்களாக, நம்பிக்கையோடு வாழக்கூடிய பக்குவப்பட்ட மனிதர்களாக மாறிட இந்த நாளிலே இறைவன் நம்மை அன்போடு அழைக்கிறார். அதைத்தான் நம்ம திருத்தந்தையும் கூட அழகாக சொல்லித் தருகிறார். திருவருகை காலம் என்பது பெத்லகேமை நோக்கிய ஒரு மிகப்பெரிய பயணம், ஜேர்னி டுவர்ட்ஸ் பெத்லஹேம். ஆக பெத்லகேமில் பிறந்த அந்த இயேசுவை நோக்கிய நமது பயணம் எவ்வாறு இருக்கிறது? நம்பிக்கையோடு இருக்கிறதா, இல்லை எதிர்நோக்கோடு இருக்கிறதா, இல்லை ஆனந்தத்தோடு இருக்கிறதா, இல்லை ஆர்ப்பரிப்போடு இருக்கிறதா, இல்லை கொண்டாட்டத்தோடு இருக்கிறதா என்று சிந்திக்க இந்த நாளிலே உங்களை அன்போடு அழைக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, ஆக நான் தொடக்கத்தில் சொன்ன அந்த பழமொழியை போல நாம் அனைவரும் சாதிக்க பிறந்த இயேசுவுடைய சீடர்களாக மாற வேண்டுமா? நாம் நம்மையே முழுமையாக இந்த திருவருகை காலத்தில் நாம் தயாரிப்போம். நமது திருத்தந்தை சொன்னது போல நாம் நமது விண்ணக இல்லமாகிய இறைவன் பிறந்த அந்த மிகப்பெரிய இல்லமாகிய பெத்லகேமை நோக்கி நாம் பயணிப்போம். நாமும் நமது குடும்பமும் இறைவனை அங்கு சந்திப்போம். இறை மக்களாக, அவரது அன்பு பிள்ளைகளாக, அவரை சுவைத்தவர்களாக, அவரது அன்பை முழுமையாக பெற்றுக்கொண்டவர்களாக, பிறருக்கு பகிர்ந்தவர்களாக, பயனாளியாக நாம் அவரை அங்கு சந்திப்போம். நமது இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பிறக்கப் போகின்ற இயேசு நம்மை சாதிக்க பிறந்த மனிதர்களாக மாற்ற அவரது அன்பையும் இரக்கத்தை நாம் தொடர்ந்து நாடுவோம். இறை அரசை நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நாம் கட்டியெழுப்போம். நாம் தொடர்ந்து நாடுவோம். நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நம்பிக்கையும் விசுவாசத்தை நாம் ஆழப்படுத்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆசீர்வதிக்க இந்த நாளிலே உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஆமென்.